பொதுவாக ஒன்று நம்ம நல்லா விளைவிக்கணும். அல்லாஹு தாலா ஒன்றை நமக்கு தர நாடிவிட்டால், ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு தர நாடிவிட்டால், நம்ம ஒரு ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தை அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம், இது நம்ம கிடைச்சா நல்லா இருக்குமே அல்லாஹ்விடத்துல முறையிடுகிறோம், அல்லது கண்ணீர் வடிக்கிறோம், அது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு அல்லாஹு தாலா நாடிட்டான்னா அவன் என்ன தெரியுமா செய்வான்? திரும்ப திரும்ப அல்லாஹ்விடத்தில் கேட்க வைப்பான், தன்னிடத்தில் திரும்ப திரும்ப கேட்க வைப்பான். அதிகமாக துவா செய்யக்கூடிய நசீப் அவருக்கு இருக்கும். நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம கேட்டது நமக்கு கிடைக்க போகுதுன்றதுடைய அடையாளம் என்ன தெரியுமா? நம்ம திரும்ப திரும்ப துவா செய்வோம், திரும்ப திரும்ப அல்லாஹ்விடத்துல கேட்போம், திரும்ப திரும்ப அல்லாஹ்விடத்தில் கேட்கறத அவன் பிரியப்படுறான். திரும்ப திரும்ப கேட்க வச்சு அடியார்களுக்கு அவன் கொடுக்கவும் அவனுடைய சுன்னத்தாக வழிமுறையாக அவன் ஆக்கி இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீங்கள் எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், எந்த தேவையாக இருந்தாலும் சரி. வ இதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதாவது ஒருத்தவங்கள்ட்ட போய் உதவின்னு போய் நின்றுன்னு வைங்களேன், ஒண்ணு அவங்க வச்சுக்கிட்டு இல்லைன்னுவாங்க, அப்படி செஞ்சாலுமே அதை சொல்லி காமிப்பாங்க, என்னாலதான் நீ இப்படி முன்னேறின, நான் அன்னைக்கு கொடுத்து உதவலைன்னா நீ இப்படி வந்திருக்க முடியுமா, அதுக்கு செய்யாமலே இருந்துடலாம். நிறைய பேர் நம்ம குடும்பங்கள்ல, நம்ம வீடுகள்ல, நம்ம அக்கம் பக்கத்துல செஞ்சதை ஒண்ணு நம்மள்ட்ட சொல்லி காமிப்பாங்க, இல்லைன்னா 4 பேர்கிட்ட போய் சொல்லுவாங்க, அவனுக்கு நான் தான் இப்படி பண்ணேன், அவன் முன்னேறதுக்கு நான் தான் இப்படி செஞ்சு கொடுத்தேன், பாக்குறோமா இல்லையா? ஆனா அல்லாஹு தாலா எந்த இடத்திலும் தான் செய்ததை சொல்லி காட்டக்கூடிய பண்பு அவனிடத்தில் இல்லை, தான் செய்ததை குத்தி காட்டக்கூடிய பண்பு அவனிடத்தில் இல்லை. அதனால் நீங்கள் உதவி என்றால், ஏதாவது தேவை என்றால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹுல் அலீம் வனுஸல்லி வனுஸல்லிம் அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோம். அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லும் பொழுது, வ இதா சஅலக இபாதி அன்னி, என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் நபியே உம்மிடம் கேட்டால், ஃபஇன்னி கரீபுன், நான் மிக நெருக்கமாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன், அழைக்கக்கூடிய அழைப்பாளர்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று சொல்லுங்கள் நபியே என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். இப்ப அல்லாஹு தாலா நம்மோடு நெருங்கி இருக்கிறான், நம்மோடு அல்லாஹு தாலா இருக்கிறான். நமக்கு என்ன கஷ்டங்களா இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, என்ன தேவைகளா இருந்தாலும் சரி, அல்லாஹுவிடத்தில் கேட்டால் அல்லாஹ் பதிலளிக்கிறேன் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன், என்னிடத்தில் கேட்டால் நான் பதிலளிக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய வாக்கு இருக்கிறது. இப்ப என்ன கஷ்டமோ என்ன தேவைகளோ அல்லாஹ்விடத்துல கேட்போம். இந்த உலகத்துல நம்ம ஒருத்தரிடத்துல அதிகமாக தேவையாகும் போது நம்மளை விட்டு விலகி செல்வாங்க, நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. இவனுக்கு வேற வேலை இல்லை, எப்ப பாரு ஏதாவது ஒரு தேவைன்னு வந்து நிக்கிறான், நம்மளை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க, நம்மளை ஒதுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா அல்லாஹு தாலா, அல்லாஹ்விடத்து நாம் தேவை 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 என்று அவனிடத்தில் முறையிட்டு அவனிடத்தில் கேட்டுக்கொண்டே இருந்தால் அவன் அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறான். அல்லாஹ் நம்மிடம் நெருங்கி வருகிறான். உலகத்துல உள்ளவங்க மனிதர்கள் நம்மளை விட்டு தூரமாகுவாங்க தேவைகளை கேட்டான். ஆனா அல்லாஹ் படைத்த இறைவன் நம்மை நெருங்கி வருகிறான். அல்லாஹ் கரீம், மிக நெருக்கமானவனாக இருக்கிறான். அவனிடத்தில் நாம் அதிகமாக கேட்போம், துஆ செய்வோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீங்கள் எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், எந்த தேவையாக இருந்தாலும் சரி. வ இதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதாவது ஒருத்தவங்கள்ட்ட போய் உதவின்னு போய் நின்றுன்னு வைங்களேன், ஒண்ணு அவங்க வச்சுக்கிட்டு இல்லைன்னுவாங்க, அப்படி செஞ்சாலுமே அதை சொல்லி காமிப்பாங்க, என்னாலதான் நீ இப்படி முன்னேறின, நான் அன்னைக்கு கொடுத்து உதவலைன்னா நீ இப்படி வந்திருக்க முடியுமா, அதுக்கு செய்யாமலே இருந்துடலாம். நிறைய பேர் நம்ம குடும்பங்கள்ல, நம்ம வீடுகள்ல, நம்ம அக்கம் பக்கத்துல செஞ்சதை ஒண்ணு நம்மள்ட்ட சொல்லி காமிப்பாங்க, இல்லைன்னா 4 பேர்கிட்ட போய் சொல்லுவாங்க, அவனுக்கு நான் தான் இப்படி பண்ணேன், அவன் முன்னேறதுக்கு நான் தான் இப்படி செஞ்சு கொடுத்தேன். பாக்குறோமா இல்லையா? ஆனா அல்லாஹு தாலா எந்த இடத்திலும் தான் செய்ததை சொல்லி காட்டக்கூடிய பண்பு அவனிடத்தில் இல்லை, தான் செய்ததை குத்தி காட்டக்கூடிய பண்பு அவனிடத்தில் இல்லை. அதனால் நீங்கள் உதவி என்றால், ஏதாவது தேவை என்றால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள். அல்லாஹு தாலா தினமும் தினமும் அதிகாலையில் தஹஜத்துடைய நேரத்தில் அல்லாஹு தாலா முதல் வானத்துக்கு இறங்கி வந்து அடியார்களை பற்றி அல்லாஹு தாலா இவ்வாறு கேட்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹு தாலா தினமும் கேட்கிறான், மன் யதுஊனி, யாராவது என்னிடத்தில் துஆ கேட்பவர்கள் இருக்கிறீர்களா, ஃபஅஸ்தஜிபு லஹு, அவர்களுடைய துஆவுக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று அல்லாஹு தாலா தினமும் அல்லாஹு தாலா கேட்கிறான். அல்லாஹு தாலா கேட்கிறான், மன் யஸ்அலுனி, என்னிடத்தில் யாராவது கேட்பவர்கள் இருக்கிறீர்களா, ஃபஉத்தியஹு, அவர்களுக்கு நான் கொடுக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்றான். மன் யஸ்தக்ஃபிருனி, என்னிடத்தில் யாராவது பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் இருக்கிறீர்களா, ஃபஅக்ஃபிர லஹு, அவருடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்றான். இப்ப தினமும் அல்லாஹு தாலா தஹஜ்ஜுடைய நேரத்தில் இவ்வாறு அல்லாஹு தாலா முதல் வானத்தில் இறங்கி கொண்டு அவன் தருகிறேன் என்று சொல்கிறான், அவன் துஆவை கபூல் செய்கிறேன் என்று சொல்றான், அவன் பாவங்களை மன்னிக்கிறேன் என்று சொல்றான். நாம் பாவ மன்னிப்பு கேட்க தயாரா?
நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய தயாரா? நாம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை கேட்டு பெறுவதற்கு தயாரா? அந்த நேரத்துல தான் நம்ம அதிகமாக தூங்கிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் நம்முடைய தூக்கம் மிகைத்து போயிருக்கும். ஆனா அல்லாஹு தஆலா அந்த நேரத்தில் தான் அடியார்களுடைய தேவைகளை அவனே இறங்கி வந்து நான் தருகிறேன் என்று அல்லாஹு தஆலா முன் வந்து கேட்கிறான். அந்த நேரங்கள் நம்ம பயன்படுத்தணும். அந்த நேரங்களை தஹஜ்ஜுடைய நேரம் என்பது ஒரு அற்புதமான ஒரு நேரம். தஹஜ்ஜத் தொழுகக்கூடிய பாக்கியம் யாருக்கு தெரியுமா இருக்காது? யாரு பகல்ல அதிகமாக பாவம் செய்கிறார்களோ, அதிகமான பாவங்கள் யாரிடத்துல இருக்கிறதோ அவங்களுக்கு தஹஜ்ஜத் தொழுகக்கூடிய நசீபை அல்லாஹு தஆலா கொடுக்கவே மாட்டான். தஹஜ்ஜத் தொழுகக்கூடிய நசீபு யாருக்கு கிடைச்சிட்டோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சீதேவி. அவங்க தான் யாரு? சீதேவி. அந்த நசீபு வந்து எல்லாரும் கிடைச்சிடாது. கொடூரமா பாவம் செய்யக்கூடியவர்கள், பெரிய பாவிகளுக்கு அந்த நசீபு கொஞ்சம் கூட கிடைக்காது. ஆனா அந்த நசீபு கிடைச்சவங்க பாக்கியமானவங்க. தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது அற்புதமான ஒரு நேரம். அந்த நேரத்துல என்ன கேட்டாலும் அல்லாஹு தஆலா கொடுப்பான். அந்த நேரத்துல என்ன ஆசைப்பட்டு அவனிடத்துல முறையிட்டாலும் அல்லாஹு தஆலா தர தயாராக இருக்கிறான். அந்த இடத்துல என்ன பிரச்சனை அல்லாஹ்விடத்துல முறையிட்டாலும் அந்த பிரச்சனையை அல்லாஹு தஆலா தீர்த்து வைப்பான். அந்த இடத்துல எந்த பாவங்களை நாம் செய்து அவனிடத்தில் மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹு தஆலா மன்னிக்க தயாராக இருக்கிறான். தஹஜ்ஜுடைய நேரம் என்பது அற்புதமான நேரம். அந்த நேரங்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். துஆ எப்படி செய்யறது? அல்லாஹ்விடத்துல நம்முடைய தேவைகளை எப்படி கேட்க வேண்டும்? நம்முடைய துஆ எப்பொழுது கபூல் ஆகும்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க துஆ செய்யும் பொழுது உறுதியோடு அல்லாஹ் தருவான் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. அப்படி கேட்டாதான் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? அந்த துஆவை ஏற்றுக்கொள்வான், கபூல் செய்வான். ஒருவேளை நீங்க ஒரு பொடுபோக்காக ஒரு அசால்ட்டாக நாம் கேட்டால் அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நம்முடைய துஆ கபூலாகுவதற்கு நம்மிடத்துல யக்கீன் வேணும், ஈமான் வேணும், நம்பிக்கையோடு கேட்கணும். கேட்டா அல்லாஹ் தஆலா நிச்சயமாக கபூல் செய்யறான். ஏதோ ஒரு நாள் கேட்டுட்டு அதுவும் கேட்டும் கேட்காம அந்த துவால ஒரு உறுதி இல்லாம ஒரு மன ஓர்மை இல்லாம நம்ம கேட்கும் பொழுது அந்த துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவதில்லை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நம்முடைய துவாக்கள் என்றைக்குமே வீணாவது கிடையாது. நம்முடைய துவாக்கள் மூன்று விதத்தில் அல்லாஹு தஆலா அந்த துவாவை அங்கீகரிக்கிறான். நான் கேட்கறதெல்லாம் அல்லாஹ் கொடுக்கறது இல்ல அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா? அப்படி இல்லை. மூன்று விதத்தில் அந்த துவாவை அங்கீகரிக்கிறான். நாம் துவா செய்கிறோம், அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடி கேட்கிறோம். ஒன்று, அல்லாஹ் நாம் கேட்டதை கொடுப்பான். அப்படி கொடுக்கலன்னா அல்லாஹு தாலா நாம் செய்த துஆவினுடைய நன்மைகளை மறுமைக்காக வேண்டி சேகரித்து வைப்பான். இது ரெண்டு. மூணாவது, நமக்கு வரக்கூடிய முசீபத்துகள், நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், இதை நாம் கேட்ட அந்த துஆவினுடைய பரக்கத்தினால் அந்த கஷ்டங்களையும் முசீபத்துகளையும் தடுத்து வைக்கிறான் என்று அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். அப்ப நம்ம செய்யற துஆ வீண் இல்லை.
அல்லாஹ்விடத்துல அழுது கேட்கறது, நம்ம செய்யக்கூடிய துவாக்கள் என்றைக்குமே வீண் இல்லை. அது கபூல் செய்யப்படாட்டிலும் ஏதேனும் ஒரு விதத்தில் அது கபூல் செய்யப்படும். இந்த மூணுல ஏதாவது ஒரு விதத்தில் அல்லாஹ் தஆலா அந்த துவாவை நிச்சயமாக அங்கீகரிப்பான் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. பொதுவாக ஒரு நம்ம நல்ல விளைவிக்கணும். அல்லாஹு தாலா ஒன்றை நமக்கு தர நாடி விட்டால், ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு தர நாடி விட்டால், நம்ம ஒரு ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தை அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம், இது நம்ம கிடைச்சா நல்லா இருக்குமே அல்லாஹ்விடத்துல முறையிடுகிறோம், அழுது கண்ணீர் வடிக்கிறோம், அது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு அல்லாஹு தாலா நாடிட்டான்னா அவன் என்ன தெரியுமா செய்வான்? திரும்ப திரும்ப அல்லாஹ்விடத்தில் கேட்க வைப்பான். தன்னிடத்தில் திரும்ப திரும்ப கேட்க வைப்பான். அதிகமாக துவா செய்யக்கூடிய நசீப் அவருக்கு இருக்கும். நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம கேட்டது நமக்கு கிடைக்க போகுதுன்றதுடைய அடையாளம் என்ன தெரியுமா? நம்ம திரும்ப திரும்ப துவா செய்வோம், திரும்ப திரும்ப அல்லாஹ்விடத்துல கேட்போம். திரும்ப திரும்ப அல்லாஹ்விடத்தில் கேட்கறத அவன் பிரியப்படுறான். திரும்ப திரும்ப கேட்க வச்சு அடியார்களுக்கு அவன் கொடுக்கவும் அவனுடைய சுன்னத்தாக வழிமுறையாக அவன் ஆக்கி இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல அதிகமாக அல்லாஹ்விடத்துல துவா செய்யும், அவனிடத்துல கேட்போம். அவன் கேட்டால் அவன் தர தயாராக இருக்கிறான். அல்லாஹ் எதை கேட்டமோ அதை விளங்கி அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.